Praise the Lord. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இந்த வார்த்தைகளுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறதான உங்களோடு கூட கர்த்தர் பேசுவாராக, இடைப்படுவாராக. நெகேமியாவின் புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீர் அவர்களுக்கு முன்பாக சமுத்திரத்தை பிரித்ததினால் கடலின் நடுவாக கால் நனையாமல் நடந்தார்கள். வலுவான தண்ணீர்களிலே கல்லை போடுகிறது போல அவர்களை தொடர்ந்தவர்களை ஆழங்களிலே போட்டுவிட்டீர். எனக்கு அன்பான தேவஜனமே, வேதத்திலே நாம் வாசித்ததான அந்த வேத பகுதிகளிலே சொல்லப்படுகிறது, அவர் சமுத்திரத்தை பிரித்ததினால் கால் நனையாமல் அவர்கள் நடந்தார்கள். தம்முடைய ஜனங்கள் கால் நனையாமல் அவர்கள் நடந்தார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் சமுத்திரத்தின் பெருக்கங்கள் அதிகமாய் உண்டு. இங்கே நாம் பார்க்கும் பொழுது இந்த சமுத்திரம் அலைகளால் அது அடிக்கப்பட்டு அதனுடைய இரைச்சல்கள் நமக்கு பயத்தை உண்டாக்குகிறது. அதனுடைய இரைச்சல்கள் நமக்குள்ளே ஒரு கலக்கத்தை உண்டாக்குகிறது. அவ்வளவு திரளான இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக அவர்கள் வந்து நின்றார்கள். ஆண்டவர் செய்த காரியம் என்ன? தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனத்திற்காக செங்கடலை இரண்டாக கர்த்தர் பிரித்தார். அது நடுவாக கால் நனையாமல் அவர்கள் போனார்கள். பாருங்க, இது பக்கத்துல நம்ம போகும்போது வருகிற அலையினாலேயே நம்ம கால்கள் நனைந்து போய்விடும். நம்முடைய கால்கள் எல்லாம் ஈரத்தினால் அது நனையப்படும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஜனங்களை அந்த செங்கடலை பிரித்ததினால் கால் நனையாமல் அவர்கள் நடந்து போனார்கள். இது எல்லாருக்கும் இல்லைங்க இந்த ஆசீர்வாதம், தேவ பிள்ளைகளுக்கு மாத்திரமே, தேவ ஜனத்திற்கு மாத்திரமே, உங்களுக்கு மாத்திரமே. உங்க வாழ்க்கையில எதிரிட்டு இருக்கிறதான சமுத்திரம் உண்டு, கொந்தளிக்கிற கடல்கள் உண்டு. வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கரோ கொந்தளிக்கிற கடல்களை போல அவர்கள் இருக்கிறார்கள். கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கிறான் உங்களுக்கு விரோதமா, உங்களை அழிக்கிறதுக்கு கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்பாக அவர் வழிகளை திறந்து பாதைகளை உண்டாக்கி அது நடுவாக தம்முடைய ஜனத்தை கால் நனையாமல் அவர் நடக்க பண்ணுகிறார். நடக்க பண்ணினது மாத்திரமல்ல, இங்கே வசனம் சொல்லுகிறது, அவர்களை தொடர்ந்தவர்களை அப்ப இன்னைக்கு உங்களை தொடர்ந்து வருகிறவர்கள் சிலர் உண்டு. அழிப்பதற்காக, நாசம் பண்ணுவதற்காக, குழிப்பறிப்பதற்காக தொடர்ந்து வருகிறதான ஒரு கூட்டம் உண்டு. தேவ பிள்ளையே, உன்னை தொடர்ந்து வருகிறதான அந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? அவர்கள் எழும்பாதபடிக்கு வலுவான தண்ணீர்களிலே கல்லை, கனமான கல்லை போடுகிறது போல. அப்ப நடக்கிற காரியம் என்ன? அந்த கனமான கல் அந்த வலுவான தண்ணீர்ல போடும்போது உள்ள போயிரும், மேல நிக்காது, ஆழ்ந்து போயிரும், அமிழ்ந்து போயிரும். அதே போல உன்னை தொடருகிறவர்களை கர்த்தர் அழிய பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்ந்தவர்களை கர்த்தர் அழிய பண்ணினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் கூட உங்களை தொடர்ந்து வருகிறதான சத்துருக்கள், உங்களை அழிக்க நினைக்கிறதான ஒரு கூட்டத்தார், அவர்களை தேவனாகிய கர்த்தர் அழிய பண்ணுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யாரெல்லாம் உங்களை தொடருகிறார்களோ அவர்களை எல்லாரையும் கர்த்தர் சிதறடிக்க, எவ்வண்ணமாய் கனமான கல் சமுத்திரத்தின் ஆழத்திலே போடப்படும் பொழுது அது உள்ளே போய் விடுகிறதோ, அமிழ்ந்து போகிறதோ, அதே போல அவர்களை அமிழ்ந்து போக பண்ணும்படியாக. சிலரை நினைச்சு நீங்க பயப்படுறீங்க, சிலரை நினைச்சு வேதனைப்படுறீங்க. ஐயோ இவங்க எழும்பிட்டாங்கன்னா எனக்கு ஒரு பயம். கடந்த நாள்ல ஒரு சகோதரி வந்து சொன்ன ஒரு காரியம், குறிப்பிட்ட இந்த நபரை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாஸ்டர், ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. எப்போ வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்று கத்துவாங்கன்னு தெரியாது, எப்போ அசிங்க அசிங்கமா பேசுவாங்கன்னு தெரியாது. அப்படி ஒரு விதமான, அப்போ உன்னை தொடர்ந்து வருகிற ஒரு கூட்டம், உங்களை தொடர்ந்து வருகிறதான கூட்டத்தை கர்த்தர் அமிழ பண்ணுவார், அழிய பண்ணுவார். உங்கள் தலையையோ கர்த்தர் நிமிர பண்ணுவார், செங்கடலை கடக்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து அது நடுவாக தம்முடைய ஜனத்தை கால் நனையாமல் அவர்களை நடக்க பண்ணினீர். அங்கே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி கனமான கல்லை ஆண்டவரே அந்த தண்ணீர்களில் போடுகிறது நிமித்தமாய் அவர்கள் ஆழத்தில் போய் அமிழ்ந்து போகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவ்வண்ணமாய் உம்முடைய பிள்ளைகளை தொடருகிறவர்கள் அமிழ்ந்து போகத்தக்கதாக உம்முடைய ஜனங்களை பாதுகாத்து எதிரிட்டு வருகிற சத்துருக்களை அழித்து நீர் வழி நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உன்னை தொடர்ந்து வருகிற சத்துரு உண்டு, அவர்களை கர்த்தர் அழிய பண்ணுவார், அவர்கள் அழிந்து போவார்கள். ஆனால் கர்த்தர் உன்னையோ சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து கால் நனையாமல் அவர்களை நடத்தினது போல உங்களையும் நடத்துவார். God bless you. God bless you.